Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது லெசன் 1லேருந்து ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது ஆக்சிடேஷன் எண் கண்டறிவது எப்படின்னு பார்க்கலாம். அதில் சில ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். The oxidation state of free element is 0. அதாவது ஒரு தனிமம் தனித்த நிலையில் இருக்கும்போது அதோட ஆக்சிடேஷன் எண் 0ன்னு சொல்கிறாங்க, வேறு யாரோடையும் பைண்டாகி இருக்காமல். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சோடியம், ஹைட்ரஜன், குளோரின் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா இது தனியாக இருக்குன்னா இதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் எவ்வளோ? 0. ஓகேவா? இதான் ஃபஸ்ட்டு ரூல். அடுத்து செகண்ட் இது, இப்போ மோனோ அட்டாமிக் அயனாக இருக்குன்னா அதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு அது மேலே இருக்கக்கூடிய நெட் சார்ஜுக்கு ஈக்குவல்னு சொல்கிறாங்க. இப்போ Na+ H+ இருக்குது. இப்போ தனியாக இருக்குது அப்படின்னா இதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் 0. பட் அயானாக இருக்குது அப்படின்னா இது மேலே இருக்கக்கூடிய இந்த நெட் சார்ஜ் தான் இதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் +1. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தேர்ட் ரூல், ஹைட்ரஜனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் பொதுவாக +1, ஆனால் மெட்டல் ஹைட்ரைட்ஸை தவிர. ஓகேவா? ஹைட்ரஜனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு பொதுவாக எவ்வளோவும், இப்போ H2Oன்னு இருக்குன்னா இதில் இதோட ஹைட்ரஜனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் எவ்வளோ? +1. பட்டு சோடியம் ஹைட்ரைட் அப்படின்னா சோடியம்ங்கிறது மெட்டல் தெரியும். ஸோ இப்படி உலோக ஹைட்ரைட்டில் இருக்குன்னா ஹைட்ரஜனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னன்னு சொல்கிறாங்க? -1. இதில் ஹைட்ரஜனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் -1. ஓகேவா? அடுத்து ஃப்ளூரினோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் பொதுவாக எல்லா காம்பவுண்ட்லையும் என்னவாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க? -1. இப்போ சோடியம் ஃப்ளூரைடு அப்படின்னு இருக்குன்னா இதில் ஃப்ளூரினோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் எவ்வளோ? -1. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆக்சிஜனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் பெரும்பாலும் -2 தான் இருக்கும். எக்ஸப்ட் எதெல்லாம் தவிர, பெராக்சைடு சூப்பர் ஆக்சைட்ஸை தவிர அதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னது? -2. அப்போது வாட்டர்னு இருக்குது அப்படின்னா இதில் ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னவாக இருக்கும்? ஆக்சிஜனோடது -2ன்னு இருக்கும். பெராக்சைட்ஸ்க்கு எக்ஸாம்பிள் ஹைட்ரஜன் H2O2. ஓகேவா? இதில் வந்துட்டு ஆக்சிஜனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னன்னு சொல்கிறாங்கன்னா -1ன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? KO2 அப்படிங்கிறது சூப்பர் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. இதுலேயும் இதோட ஆக்சிடேஷன் எண் என்னவா இருக்காது? -2வாக இருக்காது. இதோட ஆக்சிடேஷன் எண் என்னன்னுட்டு நம்ம பார்க்கலாம், கால்குலேட் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? பின்னாடி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து பாயிண்ட்டு, அல்கலி மெட்டல்ஸ்க்குலாம் பொதுவாக ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னவா? +1. அல்கலைன் எர்த்து மெட்டலுக்கு +2. அதாவது கார உலோகம் கார மண் உலோகம்னு சொல்லிட்டு பீரியாடிக் டேபிளில் படிச்சிருப்போம். அதாவது தனிம வரிசை அட்டவணையில் ஃபஸ்ட்டு குரூப்பை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்? கார உலோகம்ன்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு குரூப் யாரெல்லாம் இருக்காங்க? Hydrogen, lithium, sodium, potassium, rubidium, caesium, francium. இதெல்லாம் ஃபஸ்ட்டு குரூப் மெட்டல் அப்படி தானே? இதோட பேர் தான் கார உலோகம், அதாவது அல்கலி மெட்டல்ஸ். இதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னவா இருக்குன்னு சொல்கிறாங்க? +1. இது எந்த காம்பவுண்டோட ஜாயின் ஆயிருந்தாலும் அதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னது? +1. அடுத்து செகண்ட் குரூப் மெட்டலை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்? அல்கலைன் எர்த்து மெட்டல், அதாவது கார மண் உலோகம். Beryllium, magnesium, calcium, strontium, radium, Sorry, barium, radium. So இது எல்லாத்துக்கும் இதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னது? வேறு காம்பவுண்டோட பைண்ட் ஆகிருக்கும்போது +2ன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருவோமா? So example 1, calculate oxidation number of sulphur in H2SO4. அதாவது H2SO4இல் சல்ஃபரின் ஆக்சிடேஷன் எண்ணை கண்டறி அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? H2SO4. இப்போது இதில் எத்தனை மூலக்கூறு இருக்குது? 2 மாலிகுல் இருக்குது. ஸோ அந்த 2ன்ட்டு எழுதிக்கணும். இன்ட்டு இது ஹைட்ரஜனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னது? +1ன்னு பார்த்தோம். ஸோ 2 இன்ட்டு +1. ஓகேவா? எத்தனை மாலிகுல்ஸ் இருக்கோ அதோட ஆட் பண்ண மல்டிப்ளை பண்ணணும். ஸோ அடுத்து இதோட யார் கண்டுபிடிக்க போகிறோம்? சல்ஃபர். யாரை கண்டுபிடிக்கணுமோ அவங்கள எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். ப்ளஸ் எக்ஸு ப்ளஸ், ஏன்னா இதெல்லாம் ஜாயிண்ட் ஆகி தானே இருக்குது, ஒரே காம்பவுண்ட், அதனால தான் இடையிலலாம் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு போடுறோம். ஸோ 4 மாலிகுல் யார் இருக்காங்க? ஆக்சிஜன் இருக்காங்க. ஸோ 4. ஓகேவா? இதோட ஆக்சிடேஷன் நம்பர் என்னது? ஆக்சிஜனுக்கு -2. பெராக்சைடு சூப்பர் ஆக்சைட்ஸ்லாம் -1ன்னு பார்த்தோம். ஸோ ஈக்குவல் டு இதுக்கு மேலே ஏதாவது சார்ஜ் இருந்தால் அது அப்படியே போடணும், எதுவுமே இல்லை அப்படின்னா 0ன்னு எடுத்துக்கணும். ஓகேவா? அப்போ என்ன வரும்? 2 into +1 2 plus x 4 into -2 -8 equal to 0. அப்போ என்ன ஆயிடுது? X -6 equal to 0. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வந்துடும்? +6. அப்போ இதில் அந்த சல்ஃபரோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னவாக இருக்குது? +6ஆக இருக்குது. புரியுதா? இப்படி தான் கால்குலேட் பண்ணணும். செகண்ட் எக்ஸாம்பிள் பார்த்துருமா? KO2க்கு பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். ஸோ KO2வில் ஆக்சிஜனுக்கு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ பொட்டாசியம் இது எந்த குரூப்பு? ஃபஸ்ட்டு குரூப்பு, அதாவது அல்கலி மெட்டல். ஸோ அப்போ அதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னது? 1, +1. இங்கே எத்தனை மாலிகுல் இருக்குது? ஒன்றே ஒன்று. ஸோ 1 இன்ட்டு +1 ப்ளஸ் எக்ஸ்ன்னு எடுக்கணுமா 2xன்னு எடுக்கணுமா? இங்கே 2 மாலிகுல் இருக்குது. ஸோ 2 இன்ட்டு எக்ஸ்ன்னு எடுக்கணும், ஈக்குவல் டு 0. அப்போது 2x + 1 equal to 0. அப்போ 2x equal to +1 right சைடில் போகும்போது -1. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? -1/2. அப்போ இங்கே ஆக்சிஜனோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னவா இருக்குது? -1/2வாக இருக்குது. இப்படி தான் ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இன்னொரு இது வேணால் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். K2SO4. இதில் பொட்டாசியத்துக்கு நான் கண்டுபிடிக்க போகிறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ எத்தனை மாலிகுல் இருக்குது? 2 மாலிகுல் இருக்குது. யாரு கண்டுபிடிக்க போகிறேன்? பொட்டாசியத்துக்கு. ஸோ 2x plus சல்ஃபரோட oxidation state என்னது? 6 +6. So 1 into +6 plus ஆக்சிஜனுக்கு எவ்வளோ? -2ன்ட்டு பார்த்தோம். So 4 into -2 equal to 0. Charge எதுவும் மேலே இல்லை. ஓகேவா? ஸோ அப்போ 2x + 6 -8 equal to 0.
2x minus 2வா plus 6 minus 8. So minus 2 equal to 0. 2x left சைடில் மைனஸில் இருக்க ரைட் சைடில் போகும்போது ப்ளஸ் 2. ஸோ 2. அப்போ x equal to 2 by 2. So என்ன வந்துடும்? ஒன்றுன்னு வரும். ப்ளஸ் ஒன்றுன்னு போடணும். ஓகேவா? என்ன இதில் இருக்குது, ப்ளஸ்ஸாக நெகட்டிவாக, அதை கரெக்டாக போடணும். இவ்வளோ தான் ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்கிறது. Thank you students.